அடிப்படையாக பெண்களுக்கு அநேகமாக இந்த வாசனை பொருட்கள், அதாவது அழகு சாதன பொருட்களை பாவிக்கிறதுல கணக்க ஒரு சிக்கல் நிலை இருக்குது. இதை தெரிவு செய்கிறது இது நல்லது என்ற பிரச்சனைகள் இருக்குது. இதுக்கு சரியான தீர்வு ஒரு இது சம்பந்தமான அறிவுள்ள ஒரு வைத்தியரை நாடி முதல் இதற்குரிய ஆலோசனை செய்து பெற்றுக்கொள்றதா நல்லம். ஏனென்றால் அவருக்கு அவருடைய தோல் கலர், அதில் உள்ள பிரச்சனைகள், அவையின் வயது, இதை பொறுத்து அவையின் வாழ்கிற காலநிலை, அந்த ஏரியாவின் காலநிலை, இதை பொறுத்தெல்லாம் இந்த வாசனை திரவியங்களோ அல்லது இந்த அழகு சாதன பொருட்கள தெரிவு மாறுபடும். பேசிக்காக நாங்கள் பார்த்தா 4 வகையான அழகு சாதன பொருட்களை நாங்கள் பாவிக்கலாம். இதை வந்து சுருக்கமாக நான் இதை சொல்ல போனால் கிளென்சர்ஸ் என்று சொல்லுவோம். முதலாவது கிளென்சர்ன்றது அதாவது தூய்மைப்படுத்துகிற இதுக்கு நாங்கள் பாவிக்கிறது. வளமையாக எல்லாரும் பாவிக்கிறது சவர்க்காரத்தை தான். அப்போ சவர்க்காரம் வந்து உண்மையாக எல்லா சவர்க்காரமும் முகத்துக்கோ அல்லது தோலுக்கோ சிறந்தவை அல்ல. சில சவர்க்காரங்கள் உண்மையாக நாங்கள் சந்தையில் இருப்பவை இதுக்கு பொருத்தமற்றவை. மற்றது அடுத்ததாக இந்த சவர்க்காரத்தை பாவித்தால் தோலின் வறட்சித்தன்மையும் கூடுவதற்குரிய சந்தர்ப்பமும் இருக்குது. அடுத்ததாக இந்த கிளென்சருக்கு பிறகு நாங்கள் என்னத்தை யோசிப்போம்னா மாய்ஸ்சரைசர், அதாவது ஒரு ஈரழிவு தன்மையை மெயின்டைன் பண்ணுறதுக்கான ஒரு மாய்ஸ்சரைசரை தெரிவு செய்யணும். இந்த மாய்ஸ்சரைசர் அநேகமாக ஒரு நல்ல மாய்ஸ்சரைசர் என்றால் அதுக்கு மணம் நிறம் இருக்காது. அப்போ அநேகமாக ஒரு ஒயிட் கலர், மெல்லி ஒரு ஒயிட் கலராக இருக்கும். அப்போ அந்த மாய்ஸ்சரைசரையும் சரியான ஒரு மாய்ஸ்சரைசரை தெரிவு செய்கிறது மிகவும் முக்கியம். அதுக்கு பிறகு சன் ப்ரொடெக்ஷன். இப்போ அநேகமாக வெளியில் சூரிய ஒளி படுற இடத்துல வேலை செய்கிறாக்கள் அல்லது நீண்ட தூரம் பயணம் செய்கிறார்கள், இதில் வந்து இந்த சன்ஸ்க்ரீனை பாவிக்கணும். இந்த சன்ஸ்க்ரீனை தெரிவு செய்யக்கையும் அதில் உள்ள SPF factor, broad ஸ்பெக்ட்ரமா இல்லையா, இது பற்றியெல்லாம் தெரிஞ்சிருக்கணும். ஏனென்றால் அது முக்கியம். ஏனென்றால் சந்தையில் பல விதமான இந்த சன்ஸ்க்ரீன் க்ரீமுகள் கிடைக்கிறது. அப்போ உங்களுக்கு சரியானது, உங்களுக்கு தேவையானது எதுன்றதை நீங்கள் தெரிவு செய்து கொள்ளணும். அதை விட சீரம்ஸ் இருக்குது. அதாவது ஸ்கின்னை சாஃப்டாயும் ஹெல்த்தியாயும் வச்சிருக்கிறதுக்கு நைட்ஸில் பாவிக்கலாம். இதுலேயும் பல வெரைட்டிஸ் இருக்குது. விட்டமின் சி சீரம் இருக்குது, இப்படி பல வெரைட்டிஸ் இருக்குது. அப்போ இதையும் நீங்கள் உங்களுக்கு எது தேவை என்பதை அடிப்படையாக தொடர்ந்து பாவிக்க தெரிவு செய்து கொள்ள வேணும். அப்போ மீண்டும் நான் சொல்லுறேன், கிளென்சர் ஒன்றை பாவிக்க வேணும். சோப்பை தவிர்ப்பது நல்லது. அடுத்ததாக ஒரு மாய்ஸ்சரைசர், அதாவது ஈரலிப்பை மெயின்டைன் பண்ணுறதுக்குரிய ஒரு மாய்ஸ்சரைசர். அதுக்கு பிறகு இந்த சன்ஸ்க்ரீன் ஒரு ஒன்றும், மற்றது விரும்பினால் ஒரு சீரத்தையும் பாவிக்கலாம். இந்த நாலும் தான் உங்களோட நார்மலாக உங்களோட தோல் இருக்கும் என்றால் இந்த நாலுமே காணும். இதுக்கு அடுத்தபடியாக ஏதாவது வருத்தங்கள் உங்களோட தோலில் வந்து அதாவது காய்ந்த தன்மை கூடியிருந்தால் அல்லது ஒயில் தன்மை, அது எண்ணெய்த்தன்மை இருந்தால் வேறு வேறு சில க்ரீம்களை ஆட் பண்ண வேண்டி வரலாம். அது உங்கள் வைத்தியரோடு நீங்கள் கலந்து ஆலோசித்து பெற்றுக்கொள்ள வேண்டும்.